அதிமுகவில் இருக்கிறது ஒரு பெருமை. ஏன்னா இந்த கட்சி வந்து அந்த மாதிரி கட்சி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி, அம்மா வழி நடத்தின கட்சி, இன்னைக்கு எடப்பாடி என்ன தலைமை ஏற்று நடத்திக்கிட்டு இருக்காரு. புரிஞ்சுதா? இந்த கட்சி ஒரு வலிமையான இயக்கம். இதுல இருந்து யார் வெளியே போனாலுமே அவங்க வந்து பெரிய சரித்திரம் படிச்சதாக சரித்திரம் இல்லை. அங்க போனாலும் அவங்க எந்த இடத்துல இருந்தாலும் பிரிஞ்சு போறவங்க அந்த இடத்துல வந்து அவங்க என்ன நம்ம கட்சியை பத்தி தான் பெருமையா பேசணும் இல்லையா?
ஓ இல்ல எம்ஜி இல்ல பேசுவாங்கன்னா இப்ப வந்து அவரு ஆட்டோமேட்டிக் எம்ஜிஆருக்கு நகுந்த காயெல்லாம் இப்ப விஜய்க்கு நகர்த்தி கொடுப்பாரு இல்லையா? எம்ஜிஆருக்கு அன்னைக்கு நகுந்த அவருக்கு செஞ்ச செயலெல்லாம்
அது எப்படி எம்ஜிஆருங்கிறது அவர் ஒரு எம்ஜிஆர் அப்படிங்கிறது ஒரு பிறவி, அது வேற, அது இறைவன் பிறவி மாதிரி. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஈக்குவலா யாரையுமே நீங்க எடை போடாதீங்க.
இல்ல இல்ல செயல் வந்து நீங்க எப்படி பார்த்தாலும் அவர் வந்து எம்ஜிஆருக்கு நடந்தது அப்படியே நீ விஜய்க்கு நகர்த்துவாரா இல்லையா?
என்ன செய்யல, அது எப்படி நகர்த்துவாரு?
அதுக்கான மூவ்மெண்ட் ஒரு இயக்கம் வருது.
எம்ஜிஆர் எப்படி இருந்தாரு, இவர் எப்படி இருக்கிறாரு? எம்ஜிஆர் அப்படி சிகரெட் குடிச்சு போஸ்ட் கொடுத்துட்டு வந்தாராம் சினிமாவில், இல்ல பெக் வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாரு. இவர் அதெல்லாம் பண்ணிட்டு தானே வந்திருக்கிறார் மக்கள் சேவை பண்றதுக்கு. அவர் ஆரம்பத்துல இருந்து, அவர் முதல் படத்துல இருந்து இறுதி கடைசி படத்து வரைக்கும் நீங்க பாரு, அவர் மக்களுக்காக ஒரு கொள்கையை வச்சு படத்துல நடிச்சுட்டு வந்தவர். அதனால அவர் ஒரு மக்களுடைய ஒரு தெய்வ பிறவியா இருந்தாரு. இவரெல்லாம் என்ன, இவரெல்லாம் வந்து புகழை தேடுறதுக்காக இன்னைக்கு வந்திருக்காங்க. பணம் சம்பாதிச்சிட்டாங்க சினிமாவில. அடுத்தது புகழ் வேணும் நிறையா, அரசியல்ல புகழ், மக்கள், அந்த அந்த செல்வாக்குல வந்துடலாம்னு அவங்க நினைக்கிறாங்க.